லிந்துலை சென்ட் ரெகுலாஸ் தோட்ட மக்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் குறித்து Newsfirst இன்று ஆராய்கின்றது.
லிந்துலை சென்ட் ரெகுலாஸ் தோட்டத்தில் 325க்கும் மேற்பட்ட குடும்பங்களைச் சேர்ந்த சுமார் 900க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வாழ்ந்து வருகின்றனர். இடிந்து விழும் நிலையில் காணப்படும் சுவர்களை கொண்ட வீடுகளில் பெரும் அச்சத்தின் மத்தியில் இந்த மக்கள் நாட்களை நகர்த்துகின்றனர். 25 வருடங்களின் பின்னர் இதுவரை கூரைகள் மாற்றப்படவில்லை எனவும் ஒழுக்கு ஏற்படுவதால் வீட்டுக்குள்ளேயே ஒதுங்கி வாழ்வதாகவும் இந்த மக்கள் தெரிவிக்கின்றனர்.
5 வருஷமா நாங்கள் இந்த வீட்டு ஓட்ட வீட்டில் நாங்கள் இருக்கோம். அதுக்கு முன்னுக்கு தவறம் போட்டு கொடுத்த வீடு. அந்த தவறமெல்லாம் சல்லடையா போச்சு. மழை வந்தால் ஒழுகுது. பிள்ளைகளை வச்சுக்கிட்டு நாங்கள் நைட்டில் தூங்குறது கூட இயலாது.
சம்பள உயர்வு தொடர்பில் தேர்தல் மேடைகளில் கொடுத்த வாக்குறுதிகளை அரசியல்வாதிகள் மறந்துள்ளதாக மக்கள் சுட்டிக்காட்டுகின்றனர்.
பார்த்தீங்கன்னா போன சம்பள பிரச்சனை இருக்க காலத்தில், தேர்தல் காலத்தில் சொன்னாங்க. தலைவர்கள் பிரதமர் ரணில் சொன்னார், நான் தேர்தல் 17ஆம் தேதி முடிஞ்சிச்சுன்னா 22ஆம் தேதி ஒரு நல்ல சம்பளத்தை வாங்கி தரேன்னு சொன்னார். அந்த மேடையில் எங்களோட மலையக தலைவர் திகாவும் இருந்தார். அதே நேரத்தில் தொண்டமானும் சொன்னார், 1000 ரூபாய் சம்பளம் வாங்கி தரோம் அப்படின்னு சொல்லி போராட்டமெல்லாம் நடத்த சொன்னாங்க. இது வரைக்கும் எங்களுக்கு ஒரு சம்பள பிரச்சனை வந்து தீர்ந்த மாதிரி இல்லை.
திகா சேர் சொன்னாரு, நல்ல சம்பளம்னு வாங்கி தரேன்னு சொல்லி. இப்போ அந்த சேரே இல்லைங்கிறாரு. அந்த மாதிரி வார்த்தையே சொல்லலைன்னு. இப்போ யாரை நம்பி நாங்கள் இருக்குது? இதுவரைக்கும் ஒரு சம்பளமும் கிடைக்கல. எங்களோட சந்தாபனம் மட்டும் போய்கிட்டு இருக்கு.
முடிஞ்சு போன பொது தேர்தலில் ரணில் விக்ரமசிங்க பிரதமர் வந்தாரு. தலாகலைக்கு வந்து தோட்ட தொழிலாளிக்கு நல்ல சம்பளத்தை பெற்று தரேன்னு சொல்லி பகிரங்கமா சொல்லிட்டாரு. அதே சமயத்துல திகாம்பரம் சார் பக்கத்துல இருந்தாரு. அவர்கிட்ட போய் இப்ப தோட்ட தலைவர் மாதிரி கேட்டா அப்படியெல்லாம் ஒன்னும் சொல்ல கிடையாங்கிறாரு. தொண்டமா சார் மல்லிகைப்பூ சந்தையில எல்லாத்தையும் வச்சுட்டு உட்காந்துட்டு 1000 ரூபாய் சுபரா வாங்கி தரேன்ட்டாரு. அதுக்கு பிற்பாடு அவரும் ஒண்ணும் இல்ல. இப்ப திகாம்பரம் சார் ஒரு பக்கமும் தொண்டமா சார் ஒரு பக்கமும் இந்த திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டு ஒண்ணு நீ செய்வியா நான் செய்வேன்னு போட்டியெல்லாம் நடக்குது. ஆனா பாதிக்கப்படுறது தோட்ட பொதுமக்கள்.
காவல்துறைக்கு வந்திருந்தாருங்க ரணில் விக்ரமசிங்காவும் ஜிகாமுறையாவும் வந்திருந்தாருங்க. அப்போ மேடையில் சொன்னாங்க வச்சு நாங்கள் எல்லாரும் போயிருந்தோம். அவர் என்ன சொன்னார், உங்களுக்கு நல்ல சம்பளம் வாங்கி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாருங்க. நீங்கள் பத்தனை சந்தியில் போட்டாருங்க ஒரு தொண்டமா சார், இந்த மாதிரி உங்களை எல்லாரும் ஏமாத்துறாங்க, நாங்கள் ஏமாற்ற மாட்டோம், எங்களுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லி அவர் 1000 ரூபா சம்பளம் வாங்கி தந்தார். ஆனால் இன்னும் 5 சதம் வாங்கி தரல.